கை கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க.
சொன்ன நம்பர் கால் பண்ணுங்க. வண்டி டிரைவர் நாங்கள் தானே வந்தது. Mobile number double nine five two
சென்னை ஆவடி மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் இன்னோவா கிறிஸ்டா அரசு வாகனத்தில் பொன்னேரிக்கு அலுவல் சம்பந்தமாக ஆவடி காவல் ஆணையரகம் நோக்கி சோழவரம் ஜி என் டி சாலை மொட்டை பாலம் அருகே சென்று கொண்டிருந்த பொழுது அதே சாலையில் பின்னால் வந்து கொண்டிருந்த கண்டெய்னர் லாரியின் இடது முன்பக்க டயர் திடீரென்று பழுதானதால் முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது மோதியது. இதனால் வாகனத்தின் பின்னால் வந்து கொண்டிருந்த போலேரோ வாகனமானது காவல் ஆணையாளர் வாகனத்தின் மீது மோதி காவல் ஆணையாளரின் வாகனம் சேதம் அடைந்தது. இவ்விபத்தில் காவல் ஆணையாளர் அவர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர் ஆன காவலருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை. ஆணையாளரின் பாதுகாப்பு காவலருக்கு இடது கையில் ஏற்பட்ட சிறிய காயத்திற்காக மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிறார். இவ்விபத்து தொடர்பாக செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.